வாழ்க்கை இருளாக தெரிகிறதா? சுற்றமும் இருக்க தனிமைதான் பறிக்கிறதா? அந்த இருளில் ஒளி காட்டும் ஒரே ஒருவர் குரு. குரு என்பவர் உங்கள் கண்ணை திறப்பவர் இல்லை, உங்கள் உள்ளத்தை திறப்பவர். அவர் வெளி ஒளியை அல்ல, உள்ளே இருக்கும் பரமசிவ ஒளியை ஜுவலிக்க செய்பவர். அவர் சொல்வது வார்த்தை இல்லை, அருள். அவர் கொடுப்பது பாடல் இல்லை, பதிப்பு. திருவாசக Dheetchai என்பது ஒவ்வொரு வரியிலும் சதாசிவனின் சுவாசத்தை அனுபவிப்பது. இது உங்களுடைய பழைய கர்மாக்களே கரைக்க எளிய வழி. இருளை ஒளியாக மாற்றும் சதாசிவனின் அருள் வார்த்தைகள். மன அழுத்தம், உறவுகளில் தளர்வு, உடல் வலி, பொருளாதார சிக்கல், இவை எல்லாமே உள்ளார்ந்த இருளின் வெளிப்பாடுகள். அதை மாற்ற வேண்டுமா? ஒரு மந்திரம் போதும், அதற்கு அருள் சேரட்டும். திருவாசக Dheetchai உங்களின் வாழ்நாளையே மாற்றும். இப்போதே அந்த ஒளிக்கு கதவை திறக்குங்கள். தீட்சையை பெற இப்போது பதிவு செய்யுங்கள். அருள்வாரும் தருணத்தை தவறவிடாதீர்கள்.
संसारसारं।